மதுரைனால எப்பவுமே ஒரு கிராமிய வாசனையோடு இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதே மாதிரி பாசத்தை பொழிகிறதுலையும் மதுரையை அடிச்சுக்கிறதுக்கு வேற எந்த ஊராலையும் முடியாது. அதை இப்போ கொஞ்ச நேரத்துல இந்த உணவு திருவிழாக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே உங்களுடைய பாசத்துல நனைஞ்சு வயிறு நிரம்பி இந்த மேடைக்கு நான் வந்திருக்கின்றேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த உணவு திருவிழா சென்ற வருடம் சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டு மிகப்பெரிய வரவேற்பை சென்னை மக்களிடையே பெற்றுச்சு. இந்த வருடம் மதுரையில் நடத்தணும் முடிவெடுத்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். தமிழ்நாட்டை சேர்ந்த சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் மட்டுமல்ல, பல மாநிலங்களைச் சேர்ந்த சுய உதவி குழு சகோதரிகளும் இன்னைக்கு இந்த கண்காட்சியிலையும் உணவு திருவிழாவிலையும் பங்கேற்றிருக்கிறீங்க. நிறைய பேர் ஆல் இண்டியா டூர் போகணும்னு விரும்புவாங்க. இந்த தமுக்கம் மைதானத்துக்கு அடுத்த 12 நாள் வந்தால் போதும், கிட்டத்தட்ட ஒரு ஆல் இண்டியா டூர் போன அளவுக்கான அந்த உணர்வு நிச்சயம் வந்தவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய பொருட்களையும் இங்கே சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் விற்பனைக்கு வச்சிருக்கிறாங்க. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, கோயம்புத்தூர் ஐம்பொன் நகைகள், கள்ளக்குறிச்சி மரச்சிற்பங்கள், ஈரோடு நூல் வளையல்கள்னு மிகப்பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உணவு திருவிழாவை எடுத்துக்கிட்டா மிகப்பெரிய வரவேற்பை சென்ற ஆண்டு சென்னை மக்கள் கொடுத்தாங்க. இந்த ஆண்டு மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கே வந்து மதுரை தமக்கானத்துக்கு வந்து இந்த பல்வேறு உணவுகளை ருசிச்சு இதற்கு பெரிய வரவேற்பு கொடுப்பாங்கன்னு நிச்சயம் நாங்கள் நம்புகிறோம். சென்ற ஆண்டு 5 நாள் நடந்த உணவு திருவிழாவில் விற்பனை 1,55,00,000 தாண்டியது சென்னையில். இன்னைக்கு மதுரையில் 12 நாள் நடக்கக்கூடிய இந்த விற்பனை சென்ற வருடத்தை விட அதிகமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த உணவு திருவிழாவில் இருக்கக்கூடிய தயார் செய்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அத்தனையும் சுய உதவி குழுக்கள் சகோதரிகளுடைய சொந்த தயாரிப்பு, அவங்களுடைய உழைப்பு. இந்த கண்காட்சியில் நீங்கள் வாங்குகின்ற ஒவ்வொரு பொருளும் மிகப்பெரிய சாதனையை செஞ்சு காட்டியிருக்கிறோம். சென்ற 10 ஆண்டுகளில் சென்ற ஆட்சியில் அரசினுடைய இதே துறையினுடைய சேல்ஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கு 10 கோடி ரூபாய் தாண்டலை. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்துட்டு இருக்கக்கூடிய முயற்சியால, நம்முடைய முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சியால இன்னைக்கு இந்த வருஷம் மட்டும் 620 கோடி ரூபாய் அளவிற்கு விற்பனையை செஞ்சு மகளிர் சுய உதவி குழுக்கள் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறீங்க. மகளிர் பொருளாதாரத்துல மேம்படணும், சுதந்திரமா இருக்கணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் மகளிருக்காக செஞ்சுட்டு வர்றார். ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இன்னைக்கு பெண்கள் கட்டணம் இல்லாம பேருந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்க.
வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு விடுதலை கொடுத்த திட்டம் தான் மகளிர் விடியல் பயண திட்டம். அதே மாதிரி பிள்ளை குழந்தைங்க பசி இல்லாம பள்ளிக்கூடத்திற்கு போகணும்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. பெண் குழந்தைகளுடைய கல்வி உயர்வுக்காக புதுமை பெண் திட்டம், இப்படி பல்வேறு உரிமை திட்டங்கள் முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் ஏற்கனவே கடந்த 2.5 வருடங்களாக 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பா சுய உதவி குழுக்குன்னு எந்த ஒரு திட்டத்தை சொன்னாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு உடனே ஒத்துக்கொள்வாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில 500 குழுக்களுக்கு அடையாள அட்டை கொடுக்க இருக்கின்றோம். திருவாரூர்ல ஒரு மகளிர் சுய உதவி குழுக்களை சந்திக்கும் பொழுது அவங்க வச்ச கோரிக்கை தான் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அடையாள அட்டை வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் அவர்கள் உடனே ஒப்புதல் சென்று இன்னைக்கு 500 குழுக்களுக்கு அடையாள அட்டை வழங்க இருக்கின்றோம். இந்த ஐடி கார்டு மூலமா நீங்க தயாரிக்கக்கூடிய உங்களுடைய பொருட்களை, தயாரிப்பு பொருட்களை அரசு பேருந்துகள்ல 25 கிலோ வரைக்கும் 100 கிலோமீட்டர் தூரத்து வரைக்கும் கட்டணம் இல்லாமல் நீங்க எடுத்து செல்ல முடியும். இந்த விழாவுக்கு கூட குழு சகோதரிகள் உங்களுடைய தயாரிப்பு பொருட்களை பேருந்துகள்ல நீங்க கொண்டுட்டு வரலாம். இந்த ஐடி கார்டு அடையாள அட்டை உங்ககிட்ட இருந்தா போதும். சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த ஐடி கார்டுகளை, அடையாள அட்டைகளை நீங்கள் பராமரிக்கணும், அதே போல அதிகமாக பயன்படுத்தணும். மகளிர் அடுத்தவங்க கிட்ட இருந்து வேலை கேட்டு நிக்கிற நிலைமை மாதிரி இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்கிற அந்த நிலைமைக்கு நீங்க அத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கு தேவை எல்லா உதவிகளையும் நம்முடைய தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் எந்த தயாராக இருக்கிறது. மகளிர் உங்களுடைய முன்னேற்றம் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய இந்தியாவுடைய முன்னேற்றம். அப்படி பெண்களுக்காக நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் அரசுக்கு, நம்முடைய முதலமைச்சருக்கு மகளிர் நீங்கள் உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு பெண்கள், தாய்மார்கள் நீங்கள் எப்பொழுதுமே பக்கபலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இன்னைக்கு இந்த சரஸ் விற்பனை கண்காட்சியும் உணவு திருவிழாவும் திறக்கப்பட்டிருக்கு. இது வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே போல அடையாள அட்டை பெற்ற சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.